நமக்கு அகரம் கற்றுக் கொடுத்த ஆசிரியர் அகரத்திலிருந்து நமக்காக வந்துள்ளார். நம்மை சிகரத்தில் ஏற வைத்து அழகு பார்த்தவர் நமது மாண்புமிகு முதல்வர் முதன்மை விருந்தினர் மிஸ்டர் சடையப்பன் சார் அவர்களை நம்முடன் உரையாற்ற வருக வருக என வரவேற்கிறேன்.
கலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரமம் ஸ்ரீ குரவே நமக. நான் ரெண்டாவது படித்தது குரு நமஸ்காரம். முதல்ல இறைவனுடைய பாடல், இரண்டாவது படித்தது குரு நமஸ்காரம். என் அன்பார்ந்த இந்த மேடையில் இருக்கின்ற தலைவர்களே, எதிரே வந்திருக்கின்ற இந்த பள்ளியிலே பயின்று இன்றைக்கு மாணிக்கமாக ஜோதியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற பழைய மாணவர் செல்வங்களே, உங்கள் எல்லோரையும் ஒருமித்து இந்த ஒரே இடத்திலே சந்திக்க வைத்து இந்த இடத்திலே என்னை கௌரவப்படுத்தி என்னை பேசுவதற்கு அழைத்த இந்த பள்ளி நிர்வாகர் சிவ கார்த்திகேயன் அருணகிரி, தலைமை ஆசிரியை திருமதி சுப்புலட்சுமி மற்றும் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஆசிரியர்கள், இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இது ஒரு அரிதான ஒரு நிகழ்ச்சி. பழைய மாணவர்கள் எல்லோரும் எப்போதெல்லாம் படித்தார்களோ அந்த மாணவர்களை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு இடத்திலே சேர்த்து வைப்பது என்பது ஒரு பெரிய ஒரு காரியம். அவரவர்கள் அவரவர்கள் பணியிலே இருப்பார்கள். அவரவர்களுக்கு விடுமுறை கிடைப்பது என்பது அது வேறு விஷயம். ஆக பலவிதமான காரணங்களை எல்லாம் அனுசரித்து இந்த ஒரு இடத்திலே கூடுவது என்பது அதை விட பெரிய காரியம். ஒரு நாளிலே கூடுவது என்பது ஒரு பெரிய காரியம். அது இந்த பொங்கல் திருநாளில் 3 நாள் லீவு இருக்கிறதுனால இந்த நாளை தேர்ந்தெடுத்து சுப்புலட்சுமி இதை செய்திருக்கிறார். இந்த விழாவிற்கு பழைய ஆசிரியராகிய நாங்கள், என்னுடைய ஆசிரியர் நண்பர் அமரராகிவிட்ட பொன்னையா சார் அவர்களுடைய மனைவி, என்னுடைய ஆசிரியர் நண்பர் சிவஞானம் அவர்கள், இப்படி எல்லோரையும் அழைத்து இங்கே பேச வைத்த எங்களுக்கு ஒரு வாய்ப்பையும் கொடுத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அத்தனை பேர்களுக்கு நான் உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் இரண்டாவது சொன்னேன், குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை சிவகுருவே நம. இது எல்லோரும் இந்த தொழில் செய்கிறவர்கள் எல்லோரும் முதலிலே இந்த குரு வணக்கத்தை செய்து கொண்டுதான் இதை எல்லோரும் தொழிலையே ஆரம்பிப்பார்கள். பேசுவது ஆனாலும் சரி, ஒரு தொழிலை ஆரம்பிப்பது ஆனாலும் சரி, இந்த குரு வணக்கத்தை செய்து கொண்டு செய்வார்கள். மாதா பிதா குரு தெய்வம். நமக்கு முதல் தெய்வமாக அறிவிக்கப்பட்டது மாதா, சரியா, அம்மா. அடுத்தது பிதா அப்பா, தெரியும். அடுத்தது குரு, நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு. அதற்கு அப்புறம் தெய்வம். இந்த மாதா பிதா வந்த பிறகு குருவை கொண்டு வரும் பொழுது மூன்றாவதாக குரு வருகிறார். இந்த குருவை சொல்லுவதற்கு முன்னாலே மாதா பிதா ரெண்டு தெய்வம் ஆகிவிட்டது. இப்போது தெய்வம் என்று வரப்போம் பொழுது நமக்கு எல்லோருக்கும் தெரிஞ்சது சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு, சிவன். பிரம்மா படைத்தற்குரிய கடவுள், அதுக்கு அடுத்தால விஷ்ணு காத்தற்குரிய கடவுள், சிவன் அழிப்பதற்குரிய கடவுள். இந்த மூன்று தெய்வங்களும் வரிசையாக இருக்கிறது. அதுக்கு அடுத்தால பிரம்மம், பரபிரம்மம். இந்த மூன்று தெய்வத்துக்கு மேல பரபிரம்மம்ங்கிறது பிரம்மம் எல்லாவற்றையும் படைப்பது, படைத்து காத்து அழித்து இந்த சர்வ நாசம் செய்து கடைசியில தன்னுக்குள்ளே அடக்கி பிரளயத்துக்குள்ளே அடக்கி மறுபடியும் ஜனனம் உற்பத்தி செய்வது, இது பிரம்மம். இந்த மூன்று தெய்வங்களை விடுத்து அடுத்தால குருவை சொல்ல போகும்போது சாட் சாட் குருவே குருவே நமக அப்படின்னு வரும். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு ஈஸ்வரன். அதுக்கு அடுத்தால சாட்சாத் பரபிரம்மம் குருவே நமகான்னு வரும். இந்த குருவை எதுக்காக அப்படி வைத்திருக்கிறார்கள் என்றால், இந்த மூன்று கடவுளுக்கு பிறகு குருவை சொல்லுவதானே, மூன்று கடவுளையும் சொல்லி ஆகிவிட்டு பிறகு ஏன் இந்த மூன்று குருவை சொல்ல வேண்டும்? குரு என்ன ஆகிறார் என்று சொன்னால் படைக்கிறார். எதை படைக்கிறார்? ஒருத்தருக்கு ஞானத்தை படைக்கிறார், அறிவை படைக்கிறார், அறிவை ஊட்டுகிறார், காக்கிறார். அவனுடையனேயே இருந்து அவனை சம்ரட்சணம் செய்கிறார், அவனுக்கு பரிபாலனை செய்கிறார். அந்த அறிவு குறைவுபடாமல் அறிவை விருத்தி பண்ணுவதற்காக அதை பரிபாலனம் பண்ணுகிறார், அதாவது காக்கிறார் என்ற அர்த்தம். அழிக்கிறார். சிவனுடைய தொழிலை யார் குரு பார்க்கிறார். எப்படி பார்க்கிறார்? எதை அழிக்கிறார்? அறிவின்மையை அழிக்கிறார். ஆக குரு என்பவர் ஞானத்தை உண்டாக்குகிறார், அந்த ஞானத்தை பராமரிக்கிறார். கடைசியிலே அந்த ஞானம் ஏற்பட்ட உடன் அறிவின்மையை அழிக்கிறார். அறிவின்மையை அழித்தால்தான் ஞானம் உண்டாகும். ஞானம் உண்டானால்தான் தெய்வத்தை அடைய முடியும். அதை அந்த குருவால் தான் செய்ய முடியும். அதனால்தான் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொன்னார்கள். இதை நான் படிக்கும் பொழுது எனக்கு அது விவரம் தெரியவில்லை. ரொம்ப காலம் படித்த பிறகுதான் அதை உணர்ந்தேன். அதை உணர்வதற்கும் சில நேரம் நமக்கு அந்த உணரக்கூடிய சக்தி வர வேண்டும். சரி, இப்படியே நான் பேசிக்கொண்டிருந்தால் எங்கெங்கேயோ போய்விடும், நேரம் ஆகிவிடும். இன்னும் சாரெல்லாம் பேச வேண்டும், நேரமும் அதிகமாகி கொண்டிருக்கிறது. நான் என்னுடைய அனுபவங்களையும் இதுகளையும் சொன்னால் உங்கள் எல்லோருக்கும் நிறைய அனுபவங்கள் இந்த அனுபவத்தின் மூலமாக உங்களுக்கு தெரியும், புரிந்து கொள்வீர்கள். நான் உங்களை கேட்டுக்கொள்வது எல்லாம் இந்த வாழ்க்கை என்கிறது துன்பமும் இன்பமும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. துன்பமயமாகவே இருக்காது, இன்பமயமாகவே இருக்காது. எல்லோருக்கும் இன்பமா வரும் என்று நினைத்தால் வராது. ரெண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. இன்பத்திலும் துன்பம் இருக்கும், துன்பத்திலும் இன்பம் இருக்கும். அது இறைவன் கொடுத்தது. இறைவனுடைய படைப்பை இரட்டிப்பாகத்தான் படைக்கிறார். எல்லாவற்றிலுமே இரட்டிப்பாகத்தான் இருக்கும். துன்பம் வந்த போது நமக்கு துன்பம் வந்து விட்டதே என்று நம்ம கலங்கி விடக்கூடாது. அதுக்குள்ளே ஒரு இன்பம் இருக்கும். இப்படி பார்த்தீர்களானால் நமக்கு அந்த அனுபவம் அனுபவித்து பார்க்க வேண்டும், யோசனை செய்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் நமக்கு அந்த இது புரியும். இப்போது நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த பள்ளியிலே நான் வேலை பார்க்க வரும்போது 1983ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி இந்த பள்ளியிலே பணியாற்ற வந்தேன். 5 ஆசிரியர்கள் பணியாற்றிய இடம். அந்த இடத்துல நான் எனக்கு ஒரு ஏகாம்பரம் என்கின்ற ஆசிரியர் பணி ஓய்வு பெற்று பணி மாறுதல் செய்துவிட்டு போய்விட்டார். அவருக்கு அரசு பள்ளியிலே வேலை கிடைத்து விட்டது, தனியார் பள்ளி வேண்டாம் என்று அவர் போய்விட்டார். அதற்கு பதிலாக நான் வந்தேன். எனக்கு தயப்ப சார் அவர்கள் தான் எனக்கு வேலை கொடுத்தார்கள். நான் 13 ஆண்டு காலம் நான் வேலை இல்லாமல் 13 ஆண்டு காலம் மிக கஷ்டப்பட்டேன். நான் அந்த என்னுடைய கஷ்டங்கள், என்னுடைய துன்பங்கள் இதையெல்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன் என்றால் அதிலிருந்து உங்களுக்கு சில அனுபவங்கள் உங்களுக்கு புரியும். ஆனால் அதற்கு உரிய மேடை இது இல்லை. அப்படி நான் அன்றைக்கு பணி சேர்ந்தது. அதற்கு பிறகு ஒரு 25 ஆண்டு காலம் இந்த பள்ளியிலே பணியாற்றி பணி முடிந்து என்னை விடைபெற்று செல்லும் போது இந்த ஊர் பொதுமக்கள் அத்தனை பேர் வந்து இருந்து இங்கே பெரிய விழா நடத்தி இரவு 12 மணிக்கு என்னுடைய ஊருக்கு மேலதாளத்தோடு வந்து என்னுடைய வழி அனுப்பி அங்கே கொண்டு வந்து விட்டார்கள். என் வாழ்க்கையிலேயே மாறாந்தை என்பதை நான் மறக்கவே முடியாது. வாழ்க்கை பயணத்தில் மாறாந்தையினுடைய வழித்தடம் என்பது நீ அழிக்கவே முடியாது.
நான் ஒரு அரசு பள்ளியிலே ஒன்றிய பள்ளியிலே போய் பணியாற்றி இருந்தால் இன்றைக்கு நான் உங்கள் இடத்துல இந்த இடத்துல வந்து நிற்க முடியாது. நான் ஊராட்சி ஒன்றிய பள்ளியிலே பணிபுரிந்தேன் என்றால் எனக்கு தலைமை ஆசிரியர் பதவி கிடைச்சிருக்கும், சம்பள உயர்வு அது அது வேற. ஆனால் நான் இன்றைக்கு வந்து உங்களுடைய முன்னாலே நான் நின்று கொண்டு இருக்க முடியாது. தனியார் பள்ளியிலே வேலை பார்ப்பது என்பது எப்படி என்று சொன்னால், ஒரு இடத்திலே ஒரு மரத்தை நடுகிறோம் என்று சொன்னால், விதை போடுகிறோம் என்று சொன்னால், அந்த மரம் அந்த இடத்திலேயே நின்று அந்த இடத்திலிருந்து காய் கனிகளை தருகிறது. அதை போலத்தான் நாங்கள் தனியார் பள்ளின்னா அந்த பள்ளியில தான் பணியாற்றணும், அந்த பள்ளியில தான் பணி முடிக்கணும். அதை முடிச்சுதான் நாங்கள் எல்லாம் அந்த பெருமையை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அதே போல நான் இங்கே வந்து பணியாற்றும் போது என்னுடைய ஆசிரியர்கள், என்னுடைய சக ஆசிரியர்கள் திருமதி காந்திமதி டீச்சர், திருமதி சொர்ணரூபி டீச்சர், தாயப்பன் சார், திரு பொன்னையா சார், நாங்கள் எல்லோரும் ஒன்றாக பணிபுரிந்தோம். அவர்கள் எல்லாரும் பணி ஓய்வு பெற்ற பிறகு திருமதி சுப்பலட்சுமி டீச்சர், சங்கரி டீச்சர் எல்லாரும் நாங்கள் எல்லாரும் பணியாற்றினோம். அதற்கு பிறகு பெரிய எல்லோருக்கும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், இந்த பள்ளியில இல்லை அடுத்த பள்ளியில எந்த பள்ளியிலே பணிபுரிந்தாலும் பணியாற்றினாலும் சிறு மனக்கசப்புகள் ஆசிரியருக்குள்ளே வரத்தான் செய்யும். ஆனால் எங்களுக்குள்ளே எந்த விதமான கருத்து வேறுபாடுகளும் எதுவுமே கிடையாது. ஒரு நாள் ஒரு பொழுதாவது எந்த ஆசிரியராவது ஆசிரியையாவது கொஞ்சம் மனச்சடப்போடு முகத்தை திருப்பி கொண்டோர் அவர் பேசவில்லை இவர் பேசவில்லை, எந்த செலவுமே கிடையாது எங்களிடம். கடவுள் எங்களுக்கு அப்படி ஒரு பாக்கியம், அது பெரும் பாக்கியம், கொடுத்து வைக்க வேண்டும். பணிபுரிகிற இடமும் நல்ல இடமாக வைத்திருக்க வேண்டும், அது கிடைத்து வைக்க வேண்டும். நான் ஊராட்சி ஒன்றியிலே பணியாற்றி இருந்தேன் என்று சொன்னால் நான் பல பள்ளிக்கூடத்துக்கு போயிருப்பேன். ஆசிரியருடைய பழக்க வழக்கங்கள் எனக்கு அதிகமாக கிடைத்திருக்கும். ஆனால் இந்த ஒரு பள்ளியிலே பணிபுரிந்ததுனால எனக்கு என்ன லாபம் குறைந்தது என்று சொன்னால், ஆசிரியருடைய பழக்க வட்டாரங்கள் குறைந்து விட்டது. ஆசிரியர் சங்க கூட்டத்திலே பழகும் போது பழக்கம்தான், இவங்களோட பழகுற மாதிரி அவங்கள்ட்ட பழக முடியாது. அந்த பழக்க வழக்கங்கள்லாம் கிடையாது. எங்களுக்கு ஆசிரியர் வட்டாரத்தினுடைய பழக்கம் சுருங்கி விட்டது, அவ்வளவுதான். அப்பொழுது ஆசிரியர் சங்கங்கள் என்பதெல்லாம் மிக அரிதாக ரொம்ப அருமையான எங்களுக்கு ஒரு ஆசிரியர்களுக்கு மிகுந்த உற்சாகம் கொடுக்கக்கூடிய சங்கங்களாக இருந்தது. நான் பேசுவதற்கே அங்கேதான் பாடம் எடுத்தேன். முதல்ல முதல்ல பேசும்போது கை கால்லாம் உதறல். முதல்ல கூட்டத்தில் பேசணும்னாங்க, தாயப்ப சார் சொல்லிடுவாங்க, நம்ம ஸ்கூல்ல என்னைக்குமே எந்த நிகழ்ச்சியும் தடைபடக்கூடாது என்று சொல்லிவிடுவார்கள். எல்லா நிகழ்ச்சியும் நடக்க போகும்போது சில பள்ளிக்கூடங்களிலே ஒன்றிய பள்ளிகளில் என்ன செய்வார்கள் என்றால், பேசுவதற்கென்றே ஒரு ஆசிரியர் இருப்பார், அவரைத்தான் பேச சொல்லுவார்கள். 5 ஆசிரியர் ஒன்றிய பள்ளியிலே வேலை பார்த்திருந்தால் அதில் ஒரு வாத்தியார் நல்லா பேசுவார். சங்கக்கூட்டத்தில் பேச போகும்போது அவர் வரலைன்னா அன்னைக்கு அந்த பள்ளிக்கூடத்தினுடைய புரோகிராம் ரத்து, அடுத்த மாதம் தான் உண்டு. ஆனால் எங்க பள்ளியில பொறுத்த அளவில் எங்க பள்ளியில முதல்ல சொல்லிவிட்டார்கள், நம்ம பள்ளியுடைய நிகழ்ச்சிகளை எந்தையும் ஒத்தி வைக்கக்கூடாது, எப்படியாவது பங்கு கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். நாங்கள் ஆசிரியர் பொன்னையா சாரும் நானும் மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளை பங்கு கொள்வோம். என்னை பேச சொல்லி போய் சேர்ந்திருக்கிற அடுத்த மாதம் எனக்கு கல்வி பற்றிய சொற்பொழிவுன்னு சொல்லி பேச சொல்லிட்டாங்க. உண்மையா சொல்லுகிறேன், நான் 13 ஆண்டு காலம் வேலை இல்லாமல் இருந்தேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது. இங்கே வந்த பிறகு முதல்ல பள்ளிக்கூடத்துல நீங்க இந்த பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் போது 1ஆம் வகுப்புல சேர்ப்பீங்க, அதை மாதிரி எனக்கும் இங்க வகுப்புல பணியாற்றுறதுக்கு நானும் இங்க வந்து 1ஆம் வகுப்பு தான் படித்தேன். பிறகு 2ஆம் வகுப்பு, அதுக்கப்புறம் போன ஒவ்வொரு ஆசிரியராக வேலை பணியாற்றி முடிஞ்சு போன பிறகு எனக்கு பதவி உயர்வு, அது 1ஆம் வகுப்புல இருந்து 2ஆம் வகுப்பு, நான் பாஸ் ஆகி 2ஆம் வகுப்புக்கு வரேன், நான் பாஸ் ஆகி மறுபடியும் 3ஆம் வகுப்புக்கு வரேன். ரிட்டையர்ட் ஆகி போகும்போது 3ஆம் வகுப்புல இருந்து தான் ரிட்டையர்ட் ஆகிறேன். உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், இந்த ஆரம்ப கல்வியிலே இந்த குழந்தைகளுக்கு கற்பிப்பது மாதிரி ஒரு தொழில் எதுவுமே இருக்க முடியாது. எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் அந்த காலத்துல சொல்லியிருக்கிறாங்க. சும்மாவா சொன்னா எண் அறிவித்தவன் இறைவன் ஆவான்னு சொல்லலையே, எழுத்தறிவித்தவன் தானே இறைவன் ஆவான்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க ஆனா என்று நாங்கள் போடுவதற்கு, ஆனா போடுவதற்கு அந்த 1ஆம் வகுப்பு டீச்சர் கற்றுக் கொடுக்கிற பாணியையும் அவர் செய்யக்கூடிய முயற்சியையும் நீங்கள் பார்த்தீர்களானால் அவ்வளவு கஷ்டம். அந்த பிள்ளை ஆனா ஆவனான்னு எழுதுக்குள்ள அதுவும் காப்போ இப்ப உள்ள பாடத்திட்டத்துல டா இருக்கும், மா இருக்கும், பா இருக்கும், கோடு எழுத்து தான் முதல்ல இருக்கும். ஆனா போட்டு ஆனா இருந்து உயிர் எழுத்து அவ்வளவையும் படிக்கிறதுக்குள்ள அவன் எழுதியதுக்குள்ள படுகிற பாட பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். புளியத்தை வச்சு கொடி அடுக்க சொல்லணும், மணல்ல எழுத சொல்லணும், இதையெல்லாம் செய்திருக்கிறோம். நான் இந்த ஆரம்ப பள்ளியில இங்க வந்த உடனே முதல்ல படிச்சது ஆனா எழுதி கொடுக்கறதுக்கு தான் படித்தேன். கடவுள் எனக்கு அந்த பணியை முதல்ல கொடுக்கிறாங்க. எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான். அந்த ஆசிரியர் பணி உயர்ந்த பணி, உண்மையிலேயே உயர்ந்த பணிதான், அது கிடைத்திருக்கிற பணி. இந்த ஆசிரியர் பணியில ஒரு பெரிய காரியம் என்னவென்று தெரியும், என்ன பெரிய ஒரு நன்மை என்ன என்று சொன்னால், பொய் பேசுவதற்கு வாய்ப்பே கிடையாது. நீ எந்த வேலை எடுத்தாலும் சொல்லிதான் நீங்க உயர் அதிகாரிகளுக்கு பயந்து ஏதாவது இடத்துல பொய் சொல்லித்தான் ஆகணும், பொய் சொல்லித்தான் ஆகணும், பொய்யாக எதையாவது ஒன்று சிகிச்சை தான் ஆகணும். உங்க முடியாதுன்னு சொன்னாலும் உங்களால இருக்க முடியாது, நிர்பந்தப்படுத்துவார்கள், பொய் சொல்லித்தான் ஆகணும். இந்த இதுல உங்களுக்கு பொய் சொல்வதற்கு ஆசிரியர் தொழிலில் பொய் சொல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் இந்த பள்ளிகளை பொறுத்த அளவிலே அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு தடவை DO வந்து சர்ப்ரைஸா வந்துட்டாரு. முன்னாடிலாம் DO வரப்போது தெரியப்படுத்திட்டு வருவாங்க. ஒரு நாள் திடீரென்று DO வந்து விட்டார். மேனேஜருக்கு எங்க தாயப்ப சாருக்கும் டிஓவுக்கும் ஏதோ நிர்வாகத்துல ஏதோ பிரச்சனை. அவர் இந்த பள்ளியை குறிவைத்து இங்க வந்து எப்படியாவது பிடிச்சி ஏதாவது ரிமார்க் எழுதணும் அப்படிங்கிற நோக்கத்திலேயே இந்த பள்ளிக்கு வருகிறார். அப்போது நான் மூன்றாம் வகுப்பு ஆசிரியர். இந்த இடத்திலே நான் நின்று கொண்டு பாடம் நடத்த வேண்டும். அவர் வருகிறார், நான் உட்கார்ந்திருக்கிறேன். எப்போதும் DO வந்தோம் என்றால் DO வந்த கார் அங்க ஜீப் அங்க நிற்கும். வந்த உடனே பியூன் வந்து முன்னதில் இறங்கி பியூன் வந்து மேனேஜர்கிட்ட சொல்லிடுவான், அல்லது காந்தி டீச்சர்கிட்ட சொல்லிடுவாங்க. அவன் முதல்ல வரும்போதே தகவலும் கொடுத்துருவாங்க. இவங்களும் ரெடியா இருப்பாங்க வர்றதுக்கு, இத்தனை மணிக்கு வருவாங்கன்னு. ஆனா அன்றைக்கு வரும்போது யாருக்குமே தெரியாது. அவன் இங்க குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும், ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டும், இந்த பள்ளியை ஒரு பிடி பிடிக்க வேண்டும் என்று அங்கிருந்து வருகிறார். நேரா வருகிறார். அங்கிருந்து முதல்ல DO படார் என்று இறங்கிய உடனே நேர விறுவிறுன்னு வந்து நேர இந்த வழியே வந்து நேர இந்த வகுப்புக்கு வராரு. நான் உட்கார்ந்துருக்கேன். எனக்கு அவரு டிஓவே தெரியாது, எனக்கு ஆலங்குளத்தில் உள்ள ஆபீஸே தெரியாது, ஆபீஸ்ல உள்ள ஆளே தெரியாது. ஏஓ வந்தா தான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. அவர் வந்த உடனே நான் என்ன நினைச்சேன், யாரோ பார்க்க வராங்கன்னு நினைச்சு அப்படியே உட்கார்ந்துருக்கும் போகும்போது சார் வாங்க அப்படின்னு, சார் வாங்க இப்படி கையை சல்யூட் பண்ணிட்டு சார் வாங்க அப்படின்னு. அங்கே அவரு DO எனக்கு தெரியாது. அதுக்கு பிறகு அவரு சார், அதுக்கு பிறகு தாய்ப்பு சார் அங்கேருந்து வராங்க. இவர் வந்த உடனே பார்த்தார். எப்பவுமே எங்களுக்கு என்னன்னா தேதி மாத்திருக்கிறானா, வருகை எவ்வளவு, பதிவு எவ்வளவு அப்படிங்கிறத பார்ப்பாங்க. வருகை பதிவோட அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் எடுத்து பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்தாரு. எல்லாம் சரியா இருக்கு, தேதி போட்டிருக்கிறாரு, வருகை பதிவு சரியா போட்டிருக்கிறாரு, எல்லாம் போட்டிருக்கிறாரு, இது போட்டிருக்காரு. நோட்ஸ் நோட்டை எடுங்க. நோட்ஸ் ஆஃபீஸர் நாங்கள் பாடக்குறிப்பு நோட்டு எழுதணும், கையெழுத்து வாங்கியிருக்காரா பார்க்கலாம். அதுலேயும் பாருங்க, நோட்ஸ் ஆஃபீஸர் நோட்டை பார்த்தா அவர் கையெழுத்து வாங்கியிருக்கிறாருன்னு தான் பார்ப்பாங்க எந்த அதிகாரியும். இவர் என்ன செய்தாருன்னா பார்த்துட்டு இவர் என்ன பாடம் நடத்துகிறார் என்று சொல்லி பார்த்து விட்டு, நோட்டில் என்ன பாடம் எழுதியிருக்கிறார் என்று பார்த்து விட்டு போர்டை பார்க்கிறார். போர்டுலே அதே பேரை நான் பாடத்தினுடைய பேரை எழுதியிருக்கேன். நான் நாலாம் பாடம்னா நாலாம் பாடம்னு பேரை எழுதியிருக்கேன். எல்லாமே சரியாக இருக்கிறது, ஒன்றுமே பிடிப்பதற்கு ஒன்றுமே இல்லை. ஒரு பையன் ஆப்சென்ட், அந்த பையனே வெளியே போயிருக்கான், பை கிடக்கு. பையன் எங்க இருந்தா பை கிடக்கு சார், வெளியே போயிருக்கான் சார். அவருக்கு குறை சொல்லணும் வழியே இல்லை. கடைசியில் அங்க போய் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், அந்த வாத்தியார் என்ன, அந்த சார் என்ன ஒரு மாதிரி சல்யூட் அடிக்கிறார், கௌரவமா இது பண்ணாரு.
எனக்கு அவர் யாருன்னே தெரியாது. அப்பவும் எனக்கு டிஓன்னு தெரியாது. அவர் இந்த இதெல்லாம் பார்த்த பிறகுதான் எனக்கு அப்போவாவது அவர் டிஓன்னு சொல்லணும். சாரு வந்தாச்சு, பியூன் வராங்க, 2 பேர் வராங்க, அதுக்கு பிறகுதான் தெரியும். அப்போ யாரும் டிஓவோ தெரியலையே அப்படின்னு நினைச்சு அதுக்குள்ள அவர் அட்டண்டன்ஸ் எடுங்க, அதை எடுங்க அப்படின்ட்டாரு. அதுக்கு பிறகுதான் தெரியும். பிறகு கடைசியில சார்கிட்ட கேட்ட பிறகு சார் சொன்னாங்க, அவரு பிடிக்கணும்ட்டு வந்தாரு, உங்களை தான் குற்றம் சொன்னாருன்னாரு. என்ன சார் உட்காந்துக்கிட்டே சொல்லிட்டு போட்டேன் சார், எனக்கு யாருன்னு தெரியாது, யாரோ பார்ப்பாங்க அந்த நாள் சொன்னா நான் இருந்து அந்த DO தெரியும் வருவாருன்னு தெரியும் சொன்னா நான் எந்திரிச்சு மரியாதையா வணக்கம்னு சொல்லியிருப்பேன்னு சொன்னேன். இப்படியெல்லாம் அனுபவம் உண்டு, இப்படியெல்லாம் வேலை பார்த்துருக்கிறோம். அப்போது நான் காலையில வந்தோடனே பிள்ளைகளெல்லாம் கூப்பிடுறதுக்காக நான் ஊருக்கு போவேன், எல்லாரும் பிள்ளைகளையும் கூட்டு வருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க பத்திரிகையில செய்தியை பார்க்கலாம், தினசரி செய்தி, ஆசிரியர் மாணவர் தகராறு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேப்பர்ல பத்திரிகையில பார்த்தாலே நமக்கே பயமா இருக்கிறது. என்ன ஆசிரியர் மாணவர் உறவு இப்படி இருக்கிறது, எல்லா உறவுகளுமே மோசமடைந்து சீரழிந்து எவ்வளவு நான் பிள்ளைகளை இப்போ உங்களை நான் அடித்திருக்கிறேன், எப்போவாவது அடித்திருப்பேன். பாடம் படிக்கவில்லை என்றால் தான் அடித்திருக்கிறேன். சேட்டை பண்ணி பாடம் படிக்கவில்லை என்றால் நான் அடிக்கவில்லை, சேட்டை பண்ணினால் என்றால் அடித்திருக்கிறேன், சேட்டை பண்ணியவரைத்தான் அடித்திருக்கிறேன். அப்படித்தான் என்னுடைய பிள்ளைகளெல்லாம் அடித்திருக்கேன். இப்போ எல்லாரும் நினைச்சிருப்பான், பையங்கள்லாம் பெரிய பையங்கள்லாம் இருப்பான், சார்ட்ட நாங்கள் அடிபட்டிருக்கோம்னு. நான் சார்ட்ட ஒரு குட்டு வாங்கியிருக்கேன். நான் படிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சாரி என்னைய கோந்து சிரட்டிட்டு ஒரு குட்டு குட்டிட்டாரு. கோந்து சிரட்டை. அப்போ கோந்து சிரட்டைன்னா சிரட்டையில வேப்பம் கொண்டு போட்டு வச்சிருக்கோம், அதான் பசை. சார் உடனே என்ன செஞ்சிட்டாரு, அந்த கோந்து சிரட்டிட்டு ஒரு குட்டு கூட்டிட்டாரு, ஒரு தண்டி வீங்கிட்டு மண்டையில. வீட்டுக்கு போய் சொன்னா நீ என்னையும் சேட்டை பண்ணியிருப்ப அடிச்சிருப்பாருங்கிற வார்த்தை தான் வருமே தவிர வேற ஒன்றும் வராது, ஏன் அடிக்கணும் வராது. இப்போ மாதிரி உடனே கேஸ் போட்டு வைக்கிறேன்னா இப்போ அப்படிலாம் கேஸ் போடுவாங்கன்னா நாமெல்லாம் இப்போ வாழ்நாள் சிறையில தான் இருக்கணும். நான் இந்த ஐந்தாம் வகுப்பு 5 ஆசிரியர்கள் இங்கே பணியாற்றிய இடத்துல இந்த பள்ளியில நான் தான் கொஞ்சம் அதிகமாக கண்டிச்சேன் பிள்ளைகளை. அது பிள்ளைகளுக்கு தெரியும். அடிச்சிருக்கிறேன்னா நான் தான் அடிச்சிருப்பேன், அவங்கெல்லாம் குறை அடிப்பாங்க, நான் கொஞ்சம் கூட அடிப்பேன், சேட்டை பண்ண அடிப்பேன். ஏன்னா விளையாட்டு தினம் விளையாட விடுவேன், எல்லா பையனும் நச்சரிப்பான் விளையாட்டுக்கு. எனக்கு தெரியும் பிள்ளையுடைய மனப்பான்மை. அப்படியெல்லாம் நாங்கள் பணிபுரிந்தோம். நீங்கள் எல்லாவற்றையும் மனதிலே நினைத்து எந்தெந்த ஆசிரியரை பற்றிய குறிப்பு, அவர்களுடைய நடத்தை எல்லாமே ஊர்ல இருக்கும். ஊர்ல இருக்கிற பெற்றோர்களுக்கு தெரியும். ஒரு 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 பெற்றோர் என்ன இடத்துல 2 நாள் பள்ளிக்கூடம் வரலைன்னு கேட்டாரு. நான் பள்ளிக்கூடம் வராது அவருக்கு எப்படி தெரியும்? நான் பள்ளிக்கூடம் வராது 3 நாள் வரவில்லை. பஸ் ஸ்டாண்டில் வைத்து சார் என்ன 2 நாள் பள்ளி ஸ்கூலுக்கு வரலைன்னு கேட்கிறாரு.
என்ன எப்படி உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டேன். நான் அவர் காப்பி கோட்டில் பையன் காப்பி நோட்டு அனுப்பி வீட்டில் கையெழுத்து போட்டு அனுப்பியிருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு 3 நாள் கையெழுத்து இல்லையே பார்த்தோன்னே பையன்கிட்ட கேட்டிருக்கிறாரு, ஏன்டா சார் 3 நாள் நீங்கள் 100 நாள் எழுதலையா, நீ கையெழுத்து போடல 3 நாளா என்ன சார் வரல. அவர் ஏன்டா கேட்குறாரு. அப்போ பேரண்ட்டுகள் வந்து பேரண்ட்ஸ் வந்து நம்மளை கவனிக்கிறாங்கன்னு அர்த்தம். நம்ம ஏதோ நினைச்சிருக்கோம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு. எல்லா பேரண்ட்ஸுகளுக்கும் எல்லாருக்கும் தெரியும் எந்தெந்த வாத்தியார் எப்படி எப்படி சொல்லிவிடுவாங்க, எந்த நேரம் வராங்க போறாங்கன்னு. நான் என்னுடைய பணியை நான் நிறைவாக செய்தேன். அதனால் தான் இன்றைக்கு நான் மன நிறைவோடு சந்தோஷமாக, மிக மிக சந்தோஷமாக இந்த மாறாந்தை பள்ளியினுடைய நினைவுகள் எல்லாம் அசைபோட்டு கொண்டிருக்கிறேன். உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், நீங்கள் எல்லோரும் என் மீது அன்பு காட்டுகிறீர்கள் என்று சொன்னால், இந்த பள்ளியிலே நாங்கள் அந்த அளவுக்கு நாங்கள் எங்களை பணியாற்றி இருக்கிறோம். எந்த விதமான குறைவும் இல்லாமல் சார் எனக்கு வாழ்க்கையை கொடுத்தார்கள். பள்ளியிலே பணியாற்றுவதற்காக வேலை போட்டு கொடுத்து, வாழ்க்கையை கொடுத்து, வாழ்க்கை துணையையும் தேர்ந்தெடுத்து கொடுத்தது அவர்தான். அதனாலே அவர்கள் எல்லோரும் என்னால் மறக்கவே முடியாது. குடும்பத்தாரையும் மறக்க முடியாது. பள்ளியிலே பணியாற்றிய அத்தனை ஆசிரியர்களையும் நான் மறக்கவே முடியாது. அதான் முதலிலேயே சொல்லிவிட்டேனே, என்னுடைய வாழ்க்கை பயணத்திலே மாறாந்தை பயணம் என்பது அழிக்க முடியா. மாறாந்தை பள்ளியில் பணியாற்றி என்பது அந்த வாழ்க்கை தடத்தில் அந்த பாதையை அழிக்கவே முடியாது. என்றைக்கும் என்னுடைய மனைவியிலே அத்தனை மாணவர்களும் எல்லோரும் இருப்பார்கள். இப்பொழுது பத்திரிகை, இப்ப 4 நாளைக்கு முன்னால பத்திரிகை, ஒரு ஆசிரியர் ஏதோ தவறு செய்து விட்டா கோலம் போடுவதற்கு பெருக்க சொன்னார்கள் என்று ஆசிரியருக்கு தண்டனை நோட்டீஸ் கொடுத்திருக்கிறாங்க. கோலம் போடுவதற்கு பெருக்க சொல்லியிருக்கிறார் மாணவரை. இங்க படிச்சிருக்க பிள்ளைகளுக்கு எத்தனை பிள்ளைகளுங்க எல்லாருக்கும் பெருக்குனீங்க, என்னெல்லாம் சொன்னீங்க. பள்ளிக்கு தோட்டத்துல போட்டு தோட்டத்துல எத்தனை பேர் தண்ணி எடுத்து ஊத்தி விட்டீங்க. அப்போ அதுக்கெல்லாம் எனக்கு தண்டனை கொடுக்கணும்னா இப்ப எனக்கு எவ்வளவு தண்டனை கொடுக்கணும்? அத்தனை மாணவர்களை அடிச்சிருக்கணும், அத்தனை மாணவர்களுக்கும் தண்டனை கொடுக்கணும்னு சொன்னா எத்தனை எவ்வளவு காலம் நான் தண்டனை கொடுக்கணும்? அவ்வளவு மோசமாகிவிட்டது. எனவே இங்கே பள்ளியிலே நான் சுப்புலட்சுமியை சொல்ல போகும்போது ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். நாங்கள் எல்லாம் பணியாற்றும் பொழுது இந்த விழாக்கள் நடக்கும் பொழுது பிள்ளைகளுக்கு எழுதி கொடுப்போம். படி, இந்த இதெல்லாம் படி, பாட்டு படி, கட்டுரை படி, நேருவை பற்றி படி, காந்தியை பற்றி படி என்று எழுதி கொடுப்போம். படிக்க சொல்லுவோம், படிப்பார்கள். இதுகள் தான் நடந்தது. சுப்பு பதவியேற்ற பிறகு முதன் முதலாக சுப்பு நாடகம் எழுதி நாடகத்தை நடிக்க செய்தார். எனக்கு அந்த வகையில எனக்கு அவர் மீது ரொம்ப பற்றுதல் உண்டு. பிள்ளைகளை எல்லாம் நாடகத்திலே நடிக்க சொல்லி, நன்றாக நடிக்க சொல்லி, நாடகம் ஒவ்வொரு தடவையும் நாடகம் போடுவோம்.
இன்னொரு கருத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். ராமையா தேவர், மதிப்புக்குரிய ராமையா தேவர் அவர்கள் அடிக்கடி இந்த பள்ளிக்கு வருவார்கள். ராமையா தேவர் அவர்களுக்கும் தயப்பசார்கள் அவர்களுக்கும் நெருங்கிய பழக்கம். எங்கே சென்றாலும் ராமையா தேவர் அவர்களை உடன் அழைத்து கொண்டு செல்வார். அப்படி போவதனாலே அந்த சாரை பார்ப்பதற்காக அடிக்கடி வருவார். நாங்களும் நானும் பொன்னையா சார், நண்பர் பொன்னையா சாரும் நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிடுவோம். நமக்கு இன்ஸ்பெக்டர் ராமையா சார், ராமையா தேவர் ஐயா அண்ணாச்சி தான். நமக்கு இன்ஸ்பெக்டர் ராமையா தேவர் அண்ணாச்சி தான். ஏன்னா அவர் எப்போ வருவாருன்னு சொல்ல முடியாது. நீங்க பேசாம இப்படி லேசா கண்ணை மூடிட்டாருன்னா அவர் வந்துட்டாருன்னா அவ்வளவுதான். சார் என்ன நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க அப்படின்றவார். நாங்க தூங்க கிடையாது சொல்லுறேன். அப்ப அந்த அவரெல்லாம் வந்தது எங்களுக்கு அது ஒரு இன்ஸ்பெக்டர் வந்த மாதிரி கண்காணிப்பு, பள்ளியை கண்காணிப்பு. ஒரு ஆள் வந்து எப்படியாவது பள்ளிக்கூடத்தை வந்து அப்படி ஒரு நோட்டம் விட்டு போயிட்டாச்சுன்னு சொன்னா இருக்கிற ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு தெம்பு வாய்ப்பு போகும். சரி நம்ம எப்ப எவன் வருவான்னு சொல்ல முடியாதுன்னு. ஒருத்தருமே போகாமலேயே பள்ளிக்கூடத்துக்கு இருந்தா ஒருத்தரும் வரமாட்டான். அப்போ அவங்களும் அவங்க வேலை பார்த்த மாதிரி தான் அப்படி. ஆனால் எனக்கு பின்னால் சாரெல்லாம் பேச காத்திருக்காங்க. இதே ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன் ஏதோ, ஆனால் நிறைய பேசணும்னு நினப்பு இருக்கு. உங்களுடைய அன்பு, பேரன்பு, பேராதரவு என்னுடைய மனசிலே எப்போதும் இருக்கும். அதை நீங்காமல் அதை சில சமயங்களிலே ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் நினைத்துக் கொள்வேன். எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை வழங்கியதற்காக மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லோருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.